சுகர் பேஷண்ட்ஸு பழங்களை சாப்பிடலாமா கூடாதா அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு டிபேட்டே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு நேரடியாகவே பதில் சொல்லிடுறேன். சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பா பழங்களை சாப்பிடணும். ஆனா ஏன், எதுக்கு, எப்படி, எந்த நேரத்துல அதை எந்தெந்த முறைகளை பயன்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுகர் வந்துட்டாலே எந்த பழத்தையுமே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. உள்ளே மாத்திரை மட்டும் எடுத்தோமா, மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தோமா, சுகர் கண்ட்ரோலா இருக்கான்னு கூட பார்க்காம அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனா சுகர் பேஷண்ட்ஸ் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல நுண்ணூட்டங்கள் உங்களுடைய உடலுக்கு கிடைக்குதா அப்படின்ட்டு பார்க்கணும். அதுல பழங்கள் கொடுக்கக்கூடியவை மிக முக்கியமானவை. சுகர் பேஷண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சில பழங்களை தவிர்த்து மற்ற அனைத்து பழங்களையும் தேவையான முறையில் எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றும் பழங்கள் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஃபைபர் கண்டென்ட், நார்ச்சத்து. நார்ச்சத்து இருக்கு அப்படின்னாவே நம்ம உடம்புல ரத்தத்துல சுகர்னுடைய அளவு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு கிளைசெமிக் இண்டெக்ஸ் அப்படின்ற விஷயத்தை பத்தி சுகர் பேஷண்ட்ஸும் சரி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருள் எவ்வளவு சீக்கிரமாக ரத்தத்தில் சர்க்கரையை கலக்குது அப்படின்றத கிளைசெமிக் இண்டெக்ஸ். அதுல குறிப்பிட்ட பழங்களுக்கு இன்னும் கிளைசெமிக் இண்டெக்ஸ் குறைவா இருக்கும். அந்த மாதிரியான பழங்களை நாம் தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். ஃபைபர் கண்டென்ட்டும் அதில் நிறைய இருந்துச்சு அப்படின்னா ரத்த சர்க்கரை அளவு மெது மெதுவாகத்தான் அதிகரிக்கும். கூடவே அந்த சுகர் ஸ்பைக்குன்ட்டு சொல்லுவாங்க, அது ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்போ என்னென்ன பழங்களை சாப்பிடலாம், எந்தெந்த பழங்களை தவிர்க்கலாம் அப்படின்ற விஷயத்துக்குள்ள மட்டும் போவோம். முதல் பழம் நீங்க சாப்பிட வேண்டியது நாவல் பழம். இப்ப நாவல் பழ சீசன், தாராளமாக தோற்புச்சுவை மிகுந்த இந்த நாவல் பழங்களை அதிகமா எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் அப்படின்ற வேதிப்பொருள் பல்வேறு நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடியது. நம் உடலில் நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கும், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை நாவல் பழத்துக்கு இருக்கு. நிறைய மலைப்பகுதிகளை இந்த நாவல் மரங்கள்ல இருந்து வரக்கூடிய நாவல் ஊற்று நீரை அந்த காலத்துல டயபெட்டிஸ்க்கான ஒரு மருந்தா பயன்படுத்திருக்காங்க. நம்ம இப்ப கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நாவல்லையே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, அதை நம்ம தனி ஒரு வீடியோவே பார்ப்போம். நீங்க கண்டிப்பா சாப்பிட வேண்டிய ஒரு பழம் என்னன்னா அது நாவல் பழம். அந்த கருத்த நிறம் நாவில் ஒட்டிக்கிட்டு அந்த சுவையோட சேர்த்து அதை அனுபவிக்கிறதே தனி சுகம்தான். சுகர் பேஷண்ட்ஸ் இனிமே கண்டிப்பா நாவல் பழத்தை அவ்வப்போது சாப்பிடுங்க. அதே போல அந்த நாவல் கொட்டையும் இடித்து வச்சுட்டு உலர்த்தி அது சூரணித்து அதை வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் நீங்க டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுகர்ல, அதாவது diabetes ல ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் குறையும். இப்போ கால் எரிச்சல், பாத எரிச்சல், அப்புறம் அந்த கேபிலரிஸ்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் தடுப்பதற்கான தன்மை இந்த நாவல் கொட்டை சூர்ணத்துக்கு இருக்கு, நாவல் பழத்துக்கும் இருக்கு. அடுத்து சுகர் பேஷண்ட் சாப்பிட வேண்டிய பழம் கொய்யா காய். பழம்னு சொல்றதை விட காய்ன்னு வச்சுக்கலாம். நல்லா பழுத்த பழமா இல்லாம கொஞ்சம் தோற்பு சுவை உடைய அந்த கொய்யாக்காய் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ஃபைபர் கண்டென்ட் நமக்கு கிடைக்கும். மலச்சிக்கல் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கும் இந்த கொய்யாக்காய் நமக்கு பயன்படும். அதே போல விளாம்பழம் சீசன்ல சாப்பிடலாம், கொஞ்சம் புளிப்பும் தோற்பும் கலந்துருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் அத்திப்பழம், அத்திப்பிஞ்சு, அத்திக்காய் இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு அதில் இருக்கக்கூடிய ஊட்டங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஹீமோகுளோபின் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த அத்தி பிஞ்சும் சரி, அத்திக்காயும் சரி, அத்திப்பழமும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே போல கொடுக்காய் புளின்னு சொல்லப்படக்கூடிய கோணப்புளியாங்காய், இதுலயும் தோற்புச்சுவை இருக்கிறனால சுகர் பேஷண்ட்ஸ் கட்டாயமா எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுல வைட்டமின் சியும் இருக்கு, நிறைய ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்கு. அதே போல சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், நம்ம லெமன், ஆரஞ்சஸ் இதெல்லாமும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுலயும் வைட்டமின் சி இருக்கனால அந்த விஷயமும் அந்த வைட்டமினும் நமக்கு கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகரிக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸும் இதன் மூலமா தடுக்கலாம். அப்புறம் ஆப்பிள்ஸ், பியர்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா அந்த ஃபைபர் கண்டென்ட் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதுலயும் நிறைய ஊட்டங்கள் நமக்கு கிடைப்பதன் மூலமா உடம்பு எப்போதும் உற்சாகமாக இருக்கிறத வந்து நம்ம பார்த்துக்க முடியும். பப்பாளியும் அளவோடு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம தவிர்க்க வேண்டிய பழம் என்ன, அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் தவிர்க்க வேண்டிய பழம் என்னன்னா மாம்பழம். நல்ல பழுத்த ஒரு மாம்பழத்தை சுவையா இருக்கு அப்படின்ட்டு ஒரு கட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா உடனடியா சுகர் லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்பதில் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. எப்பயாவது ஒரு தடவை ஒரு துண்டு அந்த மாதிரி சாப்பிட்றதுல பிரச்சனை கிடையாது. ஆனா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா அந்த செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம நிறைய சர்க்கரை அளவு இருக்கும்போது மாம்பழத்தினுடைய சுவைக்கு அடிமையாகி நீங்க அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக சிக்கலை கொடுக்கும். பொதுவாக ஃப்ரூட்ஸ்ல இருக்கக்கூடிய, பழங்கள்ல இருக்கக்கூடிய சர்க்கரை என்ன அப்படின்னா ஃப்ரக்டோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதையுமே அளவோடு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி சுகர் பேஷண்ட்ஸுக்கு நிச்சயமாக நுண்ணூட்டங்கள் தேவை. அதை கொடுப்பவை பழங்கள். நீங்க முற்றிலுமா பழங்களை வெட்டி ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நுண்ணூட்டங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்காம பல்வேறு சிக்கல்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். இன்னொன்னு, பழங்கள் சார்ந்து நம்ம கவனத்துல வைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஹோல் ஃப்ரூட்ஸா தான் சாப்பிடணும். அதாவது முழு பழங்களா தான் அதை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஒரு ஜூஸ் மாதிரி நீங்க நல்லா அடிச்சு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது பலனே கிடையாது. இன்னொன்னு, நீங்க ஹோல் ஃப்ரூட்ஸா இல்லாம ஜூஸா பயன்படுத்தும் பொழுது ஃபைபர் கண்டென்ட் பாதி அளவு அல்லது முக்கால் அளவு குறைஞ்சிருக்கும். அப்புறம் அந்த பழங்களை எடுப்பதனுடைய பலனே நமக்கு கிடையாது. சுவைக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்ற கான்செப்ட்ல போயிடும். வெயில் காலத்துல மேபி சர்க்கரை அளவை பொறுத்து அந்த மாதிரி ஜூஸ் எப்பயாவது எடுத்துக்கலாம். பட் பொதுவா நம்ம எடுக்கிறது வந்து ஹோல் ஃப்ரூட்ஸா தான் எடுக்கணும் அப்படின்றத வந்து நினைவில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரே நேரத்துல எல்லா பழங்களையும் போட்டு சாப்பிடணுன்றது அவசியம் கிடையாது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக சாப்பிடலாம். ஒரு நாள் ஒரு கப்ல மாதுளம் பழம் எடுத்துக்கலாம், அடுத்த நாள் நாவல் பழங்கள் கொஞ்சம் எடுத்துக்கலாம், அடுத்த நாள் அத்தி பழங்கள் எடுத்துக்கலாம், அடுத்த நாள் நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், அடுத்த நாள் கொய்யா பழம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழங்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தேவையான நுண்ணூட்டங்களும் நமக்கு கிடைக்கும். சர்க்கரை அளவும் பெரிய அளவுல அதிகரிக்காது. நம்ம உடலும் உற்சாகமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் மறையும், கூடவே மலச்சிக்கல் ஏற்படாது. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் நமக்கு கிடைச்சிச்சுனாலே நம்ம எப்பயுமே உற்சாகமா இருக்கிறத வந்து பார்க்க முடியும். நல்ல வாக்கிங் போறதுக்கான ஒரு ஊட்டம் நமக்கு கிடைக்கும், ஒரு உற்சாகம் கிடைக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ஏற்படக்கூடிய அந்த சோர்வுகள்லாம் மறைந்து உற்சாகமா இருக்கலாம். இன்னொன்னு நீங்க நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சுகர் லெவல் உச்ச கட்டத்துல இருக்கும்போது நீங்க பாட்டுக்கு கண்ணா பின்னான்னு பழங்களை கண்ட்ரோல் இல்லாம சாப்பிடக்கூடாது. அதாவது சுகர் லெவல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பழங்களை கரெக்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா பலன்கள் நமக்கு முழு பலன்களை மட்டுமே கொடுக்கும். கடைசியா நம்ம மறக்காம எடுக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பழம் வாழைப்பழம்.
வாழைப்பழத்தையும் ரொம்ப கனிஞ்ச வாழைப்பழமா எடுக்காம கொஞ்சம் தோற்புள்ள ஒரு காயா, காய்க்கும் பழத்துக்கும் மத்தியத்துல இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த பழங்களை வந்து பெறலாம். இரவு வேளையில மலச்சிக்கல் இருக்கவங்க தாராளமா வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். பட் அதிகமா வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது. அப்பப்போ நம்ம வாழைப்பழங்களை எடுத்துக்கிட்டோம்னா பலன் கிடைக்கும். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பழத்தை அளவோடு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எந்த விதமான சிக்கலும் இருக்காது. உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது டவுட் இருந்தா நீங்க இந்த கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, சுகருக்கும் பழமும் சார்ந்த ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நான் உங்கள் மருத்துவர் வி. விக்ரம்குமார். நன்றி, வணக்கம்.